நான் மறைக்காத, தந்தியை மறைக்காத, கீழே வேணும்.
அது அவசியமற்றது. அதுல ஒன்றும் இல்லை. இதுல காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. ஒரு திட்டமிட்டு வேணும்னே ஒரு பழிவாங்கன்னு நினைக்கிறாங்க, அதுக்கு செய்யறாங்க. இப்போ அவங்க பேசுனதுல காயம்பட்டதா அவங்க சொல்றாங்க. நூறு ஆண்டுகளா ஒரு தமிழ் பேரினத்தை வந்து திராவிடர் திராவிடர்னு சொல்லி கொண்டிருந்தா நாங்க எவ்வளவு காயம்பட்டிருக்கோம், நாங்க எவ்வளவு காயம்பட்டிருக்கோம். என்னுடைய அடையாளத்தை மறைச்சு எனக்கு என் இனத்துக்கு வேற பேர் வைக்க நீங்க யார்? நீங்க யார்? அப்ப எவ்வளவு காயம்பட்டிருக்கோம்? அதிகாரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு ஒரு குற்றமா? முதல்ல தான் கேட்போம். காயம்படுறதுன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாடகை வாய்கள், அவர்களுடைய அவங்க அவங்களுடைய வலைவெளிக்காரர்கள், அந்த கட்சிக்காரர்கள்லாம் மற்றவர்களை பேசுறதெல்லாம் அவங்க கேட்குறாங்களா இல்லையா? ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு கருத்தியலா சண்டை போடுறது வேற, அரசியலா மோதுறது வேற, கரை எதிர்கருத்து வைக்கிறது வேற. தனிப்பட்ட முறையில் விமர்சனங்கள், குடும்பங்களை பற்றி பேசுறது, தாய் தந்தையரை பேசுறது, பிறப்பை இழிவா பேசுறது, அதெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? வழக்கு கொடுக்க வந்தா வழக்காவது எடுக்கிறீங்களா? அவசர அவசரமா போய் இவ்வளவு தனிப்படை போய் விரைந்து கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்துற அளவுக்கு அது பெரிய குற்றமா என்ன? சரி, பேசுனாங்க, தப்பு தப்பு, அது தவறு. நான் பேசிட்டு இருக்கு காயப்பட்டிருந்தா நான் வருந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகு விட வேண்டியது. அதுக்கு ஒரு பெண்ணை அவசர அவசரமா போய் வேற மாநிலத்துல போய் கைது பண்ணிட்டு வந்து சிறைப்படுத்துற அளவுக்கு அது ஒரு பெரிய குற்றமா? இந்த நாட்டுல மலையை வெட்டி வித்தவன், வித்துக்கிட்டு இருக்கிறவன், மண்ணள்ளி திங்கிறவன், லட்ச லட்சம் கோடிகளா வந்து இந்த இப்ப இதை வந்து ஊழல் லஞ்சத்துல ஊறி கிளைக்கிறவன், பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், அவன்லாம் வெளியில தானே இருக்கான்.
மணிப்பூரில் தொடரும் வன்முறை குறித்து, மணிப்பூர் மாநிலத்தில் தொடரும் வன்முறை குறித்து பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்தியாவில் தீவிரவாதிகளின் தாக்குதல் ஒடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரதமர். ஆனா இந்தியாவிலேயே மணிப்பூர் மணிப்பூர் மாநிலத்துல பயங்கரமான வன்முறை நேற்று நடந்திருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நீண்ட காலமா அந்த நிலத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் உங்களுக்கு புரியுது, எதுல இருந்து வருதுன்னு. இப்ப தங்கை ஐரோம் சர்மிளா போராட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க. அப்ப வந்து இராணுவம் வந்து வன்புணர்வு செய்தது, உங்களுக்கு சித்திரவதை செஞ்சது. இராணுவத்தை எதிர்த்து தான் இதை வெளியேறினா தங்கச்சியில உண்ணாவிரதம் இருந்தா பதினாறு ஆண்டுகள் பனிரெண்டு பெண்கள் உடையற்ற உடலோடு நின்று பதாகை ஏந்தி இராணுவமே எங்களை வன்புணர்வு செய் கற்பழின்னு பதாகை ஏந்தி நின்னதை உலகத்தின் முன்னாடி வெக்கி தலைகுனிஞ்சோம். அந்த நிலைமை இருந்தது.
இப்ப உங்களுக்கு தெரியும், பழங்குடி மக்கள், மலை மலை சார்ந்த அடிவாரங்களில் வாழுகிற பழங்குடி மக்கள் அவர்கள் அதிகமாக கிறித்துவத்தை தழுவியவர்களாக இருக்கிறாங்க. கீழே சமநிலப்பரப்பில் வாழுகிறவர் உயர், இவர்கள் சொல்ற உயர் சாதி இந்துக்களாக இருக்காங்க. இங்கே போய் பழங்குடி மக்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீடு இவர்களுக்கு உண்டுன்ன போது உரிமை பிரச்சனையா மாறுது. அதானே யதார்த்தம். அந்த இதுல வந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து போன நீதிபதி நீதியரசர் வந்து அதுக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்க, அது பிரச்சனையா வெடிக்க, அது இங்க கீழே இருக்கிற மக்கள் bjp ஓட்டர்ஸ், அந்த இஸ்லாம் கிறிஸ்தவர் மக்கள் வந்து காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான வாக்காளர்கள்னோன்னா அவர்கள் உயிரோ அவர்கள் உரிமையோ உணர்வோ அது பொருட்டா இவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த கலவரத்தை இந்த ஆட்சியாளர்கள் கட்டுப்படுத்தவோ அதை தடுக்கவோ எந்த முயற்சியும் செய்வார் செய்ய மாட்டார்கள். இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பு, உளவு கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய அதிகாரம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு சொந்த நாட்டுக்குள்ள கலவரத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்குன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மொத்தமா கூட்டிட்டு போய் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி கூட்டிட்டு போய் வன்புணர்வு செஞ்சு கொளுத்தி தீ வச்சு கொளுத்துறான் உயிரோட. அதுக்கு என்ன நடவடிக்கை நடந்துருக்கு? அது ஒரே ஒரு முழக்கம் இருக்குல்ல, பாரத மாதா கி ஜெய், அவ்வளவுதான். அதில் போய் என்ன என்ன கருத்து சொல்ல சொல்லுங்க? ஒரு நொடியில அடக்கலாம் இந்த கலவரத்தை, ஒழிக்கலாம். என்ன கலவரத்துக்கு காரணம் என்ன, அந்த பிரச்சனையை தீர்க்கலாம். அதிகாரம் அதை விரும்பணும்ல, அது இந்த கலவரத்தை ரசிக்கும். திட்டமிட்டு கலவரங்களை உருவாக்குவர்களே ஆட்சியாளர்களா இருந்தா அவர்களுக்கு அதை பத்தி என்ன கவலை இருக்கும்?
இப்ப மத்திய
நம்ம ஆட்சிக்கான காலம் எவ்வளவு இன்னும் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
இன்னும் ஓராண்டு தான்
உள்ளாட்சி தேர்தல்.
உள்ளாட்சி தேர்தல் இப்ப நடக்காது.
அரியலூர் மாவட்டத்துல சுண்ணாம்பு சுரங்கங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, அதுக்கு என்ன ஆகுது?
அதிமுகவுடன்
அரியலூர் மாவட்டத்துல சுண்ணாம்பு சுரங்கம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மண்
அண்ணன் தான் கொண்டு வந்த மாதிரியே பேசுறீங்க.
இல்ல நான் சொல்லு.
கொண்டு வந்து நீங்க அரியலூருக்கு சுண்ணாம்பு பிரச்சனை, மற்ற ஊர்ல மலை கல்குவாரி ஆக்குறது பிரச்சனை, மற்ற ஊர்ல நிலத்தை தொழிற்சாலைக்கு ஆக்கிரமிக்கிறது பிரச்சனை, எல்லா ஊர்லயும் பிரச்சனை, எல்லா மனுக்களும் என்கிட்ட இருக்கு. இப்ப பிரச்சனைய கேட்கிற இடத்துல இருக்கேன், தீக்கிற இடத்துக்கு வரணும்னா ஒரே வழிதான் இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு, என்னை வெல்ல வைக்கிறது.
சரி, நன்றி நன்றி.